இந்த நாம ஜபம் அப்படிங்கிறது, இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் அப்படிங்கிறது சிந்தாமணி கல்லை போன்றது அப்படின்னு சொல்லியிருந்தோம். சிந்தாமணி கல் என்ன பண்ணும் அப்படின்னா, மற்ற கற்களை போல வெறும் ஒரே ஒரு முறை நமக்கு வந்து மதிப்பை கொடுக்காது. இப்ப மற்ற கல் நம்ம வித்துட்டோம் அப்படின்னா ஒரு முறை நம்மளுக்கு பணம் வாங்கிட்டோம்னா மறுபடியும் அந்த பணம் நம்மளுக்கு திரும்ப யாரும் பணம் கொடுக்க போறது கிடையாது. ஒரு கல்லை வித்துட்டு, ஒரு மணியை வித்துட்டு ஒரு முறை பணம் வாங்கலாம். நான் ஒரு முறை உங்ககிட்ட கொடுத்துருக்கேன், மறுபடியும் மறுபடியும் எனக்கு பணம் கொடுறான்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க இல்லையா? ஒரே ஒரு முறை கொடுப்பாங்க. ஆனா சிந்தாமணிக்கல் அப்படி கிடையாது. சிந்தாமணிக்கல் அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னா, நீங்க எதெல்லாம் நினைக்கிறீங்களோ, எப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ, எத்தனை முறை நினைக்கிறீங்களோ அதெல்லாமே கிடைக்குமா. அதனாலதான் சிந்தாமணிக்கல் வந்து இருக்கிறதுலயே மிக உயர்ந்த கல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். இந்த சிந்தாமணிக்கல் என்ன அப்படின்னா பகவானுடைய நாமம் தானே. இந்த மாதிரிதான் ஒரு தடவை ஒரு பெரிய சாதுவை பாக்குறதுக்கு பிருந்தாவனத்துல ஒரு பரம ஏழை, ஒரு தரித்திரன் வந்து போய் சேர்றான். போய் சொல்றான், இந்த மாதிரி எனக்கு குடும்பத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கு, நிறைய பிரச்சனைகளா இருக்கு, எனக்கு நிறைய செல்வம் இருந்தா சரியா இருக்கும், நான் வந்து சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப அந்த சாது சொன்னாரா, பாரு அந்த ஒரு குப்பையில ஒரு கல் இருக்கு, அந்த கல்லை தூக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த கல் என்ன சுவாமி அப்படின்னு கேட்டார். அது வந்து சிந்தாமணி கல் அப்படின்னு சொல்லி சொன்னார். சிந்தாமணி கல் அப்படின்னு அவர் நினைச்சு ஏதோ சொன்னார். சிந்தாமணி கல் என்ன பண்ணும், நீங்க தொட்ட இடம் எல்லாமே அது தங்கமா மாறி போயிடும் அப்படின்ற ஒரு கல். அப்படிப்பட்ட ஒரு கல் அங்க இருந்ததான், அந்த காலத்துல இருந்திருக்கான். அப்படிப்பட்ட ஒரு கல் கிடைச்சது அப்படின்னா தங்கமயில் இன்னும் பெருசாயிடும். அந்த மாதிரி ஒரு கல் நம்மளுக்கு கிடைச்சது, எல்லாரும் தங்கமயில் ஓப்பன் பண்ணிடலாம். சோ அப்படிப்பட்ட கல் வந்து அந்த சாதுக்கு, அந்த சாது மூலியமா அந்த ஒரு பிச்சைக்காரனுக்கு கிடைக்குது. அவன் என்ன பண்றான், அந்த கல்லை தூக்கிட்டு போயிட்டான். போயிட்டு எல்லா இடத்தையும் தொடரா, எல்லாமே தங்கமா மாறிடுது, வீடெல்லாம் தங்கமா மாறிட்டான். அவன் சாப்பிடக்கூடிய பிளேட்ல இருந்து அவன் போடக்கூடிய ட்ரெஸ்ல இருந்து எல்லாம் வீடு மொத்தம் தங்கமா மாறி போயிடுச்சு. சின்ன குழந்தைங்க, அவங்க மனைவி எல்லாம் தங்க ஆபரணத்தை பூட்டிடுறான். நிறைய தங்கம் அதிகமாயிடுச்சு. என்ன பண்றான்னு தெரியல. தங்கத்தை என்ன பண்றான், கடை ஓபன் பண்ணி வியாபாரம் பண்ண ஆரம்பிக்கிறான். வியாபாரம் பண்ணிட்டு அவன் வீடு இது வரைக்கும் ரொம்ப சின்ன வீடா இருந்தது, இப்ப ஊர்லயே ரொம்ப பெரிய வீடா கட்டிட்டானான். எல்லாம் தங்கம், பாக்குற மாதிரி எல்லாமே எல்லாம் தங்கம். சாப்பிடுற சாப்பாடு, குடிக்கிற தண்ணியை தவிர மத்ததெல்லாம் தங்கமா மாறி போயிடுச்சு. அவன்கிட்ட ரொம்ப செல்வ செழிப்போட வாழ்ந்துட்டு இருக்கான். இதனாலேயே நிறைய பேருக்கு அவன் மேல பொறாம வந்துடுது. வீட்லயும் அமைதியற்ற நிலைமை ஏற்படுது, சந்தோஷமற்ற நிலை ஏற்படுது, ஒரு பாதுகாப்பான நிலை கிடையாது, ஒரு திருப்தி இல்லாத நிலை ஏற்படுது. எவ்வளவு பணம் இருந்தும் எங்க தொட்டாலும் தங்கமா இருக்கு. ஆனா வெறும் தங்கத்தை மட்டுமே நம்ம என்ன பண்ண முடியாது, சந்தோஷம் கொடுத்துட முடியாது. வெறும் தங்கத்தை என்ன உருக்கி உருக்கி சாப்பிட முடியுமா என்ன? முடியாது. தங்கம் மதிப்பு விலை மதிப்பு உடையதுதான். ஆனா அதை நம்ம வந்து சந்தோஷத்துக்கு யூஸ் பண்ண முடியாது. வேணா எடுத்து அழகு பார்த்துக்கலாம். சோ அப்படி அவன் எல்லா வகையிலும் தங்கத்தால ஆகிட்ட பின்னாடி அவனுக்கு சந்தோஷம் வரல. சோ அப்ப என்ன பண்ணா, மறுபடியும் அந்த சாதுக்கிட்டே போய் சேர்றான். சுவாமி, நீங்க எனக்கு கொடுத்தீங்க, அதனால எனக்கு நிறைய செல்வம் கிடைச்சது, நிறைய தங்கம் கிடைச்சது, நான் பெரிய வசதியாலாம் இருக்கேன். ஆனாலும் இவ்வளவு வசதி கிடைச்சா எனக்கு மனசுக்கு அமைதியோ ஒரு திருப்தியோ கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்கிறேன்.
கேட்ட உடனே அந்த சாது சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, சரி அப்படின்னா ஒரு வேலை பண்ணு, உன்கிட்ட ஒரு கல்லு கொடுத்தால, அந்த கல்லு கொடுத்தால, அந்த சிந்தாமணி கல் இருக்குல்ல, அதை கொண்டு வா, அதை கொண்டு போய் தூக்கி கடல்ல வீசிட்டு வா, உனக்கு நான் வேற ஒரு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவன் என்ன பண்ணா, நம்பி நம்பி என்ன பண்ண, அந்த கல்லை கொண்டு போயிட்டு கடல்ல தூக்கி வீசிட்டு வந்தான். வந்த உடனே அவனை உட்கார வச்சு அதுக்கப்புறம் தான் சொன்னாராம். எதுக்காக அவனுக்கு இந்த ஞாபகம் வந்தது, அந்த அந்த சாதுவோட ஞாபகம் வந்தது அப்படின்னா, அவன் யோசிச்சான், நான் போய் சாது கிட்ட போய் கஷ்டம்னு சொல்லி போனேன், அவர் குப்பை தொட்டில இருந்து ஏதோ ஒண்ணு எடுத்து கொடுத்தாரு, குப்பை தொட்டில இருந்து எடுத்து கொடுத்ததே இவ்வளவு நம்மளுக்கு தங்கத்தை கொடுத்தது, அப்ப அவர்கிட்ட ஏதோ ஒரு பொக்கிஷம் வச்சிருப்பார்ல, குப்பையில வந்து யாரும் பொக்கிஷத்தை வைக்க மாட்டாங்க. சோ ஒரு பொருளை குப்பையில வச்சிருந்த ஒரு பொருளை நமக்கு தங்கத்தை கொடுத்தது அப்படின்னா, அவர் ஜாக்கிரதையா அவனுக்கு பத்திரமா வச்சிருப்பார்ல, அந்த பொருள் நம்மளுக்கு கிடைச்சது அப்படின்னா நமக்கு இன்னும் பெரிய சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா, அந்த பொருள் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, போய் அவர்கிட்ட, எனக்கு நீ குப்பையில் இருக்க பொருளை கொடுத்தீங்க, அதுவே எனக்கு தங்கத்தை கொடுத்தது, அந்த சந்தோஷத்தை கொடுக்கல, ஆனா உங்ககிட்ட ஏதோ ஒரு ரகசியமான ஒரு பொருள் இருக்கும், விலை மதிப்பில்லாத ஒரு பொருள் கண்டிப்பா இருக்கும், அந்த பொருளை கொடுத்தீங்கன்னா நான் உண்மையாலுமே சந்தோஷம் அடைவேன் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்கிறேன். அப்ப அந்த சாதம் என்ன பண்ணாரு, கூப்பிட்டு உட்கார வச்சு அவருடைய காதுல இந்த மந்திரம் தான் சொல்லி கொடுத்தார். அவருக்கு பேரு ரூப கோஸ்வாமி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விருந்தாவனத்துல வாழ்ந்த ஒரு சாது தான் அவரு. அவர் பேர் ரூப கோஸ்வாமி. யாருக்காவது ஞாபகம் வச்சுக்கோங்க, பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ ரூப கோஸ்வாமி அப்படின்றவர் எப்ப என்ன பண்ணுவார், இந்த மகா மந்திரத்தை, இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்லிட்டே இருப்பார். சோ அவர் வந்து அந்த சாதுவுக்கு, அந்த அந்த நபருக்கு வந்து இந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்தார். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இருப்பா, இந்த மந்திரம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், திருப்தியை கொடுக்கும், மற்ற பொருட்கள் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்காது அப்படின்னு விஷயம் சொல்லி அமிச்சார். அதுக்கப்புறம் வாழ்க்கையில என்ன பண்ணா, நிறைய ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்லிட்டு வாழ்க்கையில் அமைதியா இருந்தான் அப்படிங்கிறது வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய கதை. இது வந்து மகாபாரதமோ ராமாயணமோ கிடையாது, இது வரலாறு நடந்த கதை. 450 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை இது. அதனால இந்த மகாமந்திரம் அப்படிங்கிறது நமக்கு விலை மதிப்பே இல்லாத அமைதி, திருப்தி இதை கொடுக்கக்கூடியது இந்த மகாமந்திரம் தான்.